அதாவது டீசர் வந்து நெருப்பு மாதிரி இருக்கு. அதாவது நெருப்பை வந்து ஸ்கிரீன்ல எரிய விட்டா எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்கு. படம் எடுத்த ஆத்விக் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு ஜோயா ஆலுக்காஸ் சார்பா, அடங்காத அஜித் குரூப்ஸ் மதுரை சார்பா, மதுரை தல ரசிகர்கள் சார்பா ஓபன் பண்ணி காமிக்கிறேன், மேல கொண்டு போங்க.
ரெண்டு ரெண்டு பவுன் மோதிரம்,
ரெண்டு பவுன் மோதிரம், ரெண்டு பவுன் மோதிரம் வாங்கி வச்சுட்டோம்.
ரெண்டு பவுன் மோதிரம்.
படத்துடைய வெற்றி விழால மதுரையில அடங்காத குரூப் சார்பா, மதுரை மாவட்ட தல ரசிகர்கள் சார்பா பாராட்டு விழா நடக்கும் போது இந்த மோதிரத்தை
படம் படம் ரிலீஸ் அன்னைக்கு, படம் ரிலீஸ் அன்னைக்கு, படம் ரிலீஸ் அன்னைக்கு
என்ன அதே மாதிரி அதே மாதிரி பத்தாம் தேதி கொஞ்சம் கொஞ்சம் பிரதர் கொஞ்சம் நில்லுங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
அதே மாதிரி ஆயிரம் தேட்டர் கிட்ட ரிலீஸ் ஆக போகுது. எல்லா தேட்டருக்கும் இன்சூரன்ஸ் கட்டாயமா போடணும். ஏன் அப்படின்னா ஒன்பதாம் தேதிக்குள்ள இன்சூரன்ஸை போட்டுருங்க. ஏன்னா ஃபயரான படம் உள்ள வரது ஸ்டில்ல பாத்தீங்கல்ல, பத்தி எரிஞ்சிரும், தேட்டர் தீ பிடிச்சிரும்.
இல்ல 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 மாப்பிள்ள, இல்ல மாப்பிள்ள, பெட்ரோல் பெட்ரோல் கிடங்கு வந்து துபாயில இருக்குன்னு சொல்லுவாங்க. பெட்ரோல் கிடங்கே வந்து ஒரு தமிழ்நாடை தாண்டி மதுரைக்கு வந்துச்சுன்னா கொடூரமா இருக்கும் இந்த தடவை.
என்ன தேட்டரு தீ பிடிச்சிரும். எங்களுடைய கர ஒளியில, எங்களுடைய சத்தத்துல நாலு செவுரு நாலாம் பக்கம் உடையும். இன்சூரன்ஸ் போட்ட
அவன் அவன்ல அவன்ல பேச அவன்ல பேசக்கூடாது. அவன் ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் பேசக்கூடாது.
இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸ் போட்டீங்க அப்படின்னா ரைட், தேட்டர் தப்பிக்கும். அப்படி இன்சூரன்ஸ் போடலைன்னா ஒன்பதாம் தேதிக்குள்ள போட்டுருங்க. பத்தாம் தேதி இன்சூரன்ஸ் காப்பி இருந்துச்சுன்னா தேட்டர் நல்லா இருக்கும்.
கொடூரமா கொடூரமான குத்து இருக்கு.
ஏன் அப்படின்னா அந்த மாதிரியான படம். உங்க அப்பன் உங்க அப்பன் அப்பனுக்கு அப்பன், அதாவது அஜித் சாரை யாரெல்லாம் நான் நான் சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். யாரெல்லாம் யாரெல்லாம் என் தலைவனுக்கு நான் தான் அடிப்பேன், உன் தலைவனுக்கு நான் தான் அடிப்பேன் யாரெல்லாம் வாய் பேசி ஹிந்தியில போய் வாங்கானாங்களோ, ஹிந்தியில போய் வாங்கானாங்களோ, என்ன அவனுக்கு ரசிகர்னு ஒருத்தன் எடுத்திருக்கான். இந்த மாதிரி ஸ்டில்லு ஒரு அஜித் சாரை வச்சு ஒரு அஞ்சு டேக் ஆறு டேக்ல பத்தி எரியுது.
சொன்ன மாதிரி உண்மையில பழைய விஜய் பார்த்த மாதிரி இருக்கும்.
யாரு?
அவன் இதை பத்தி பேச தேவையில்ல. இல்ல அது நம்ம தேவையில்ல.
இல்ல இல்ல இட்லி கடை, இல்ல இல்ல இட்லி கடை வரட்டும்.
நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களை போறப்ப உங்களை போறப்ப நாலு பார்சல் வாங்கி தரேன், சாப்பிட்டு போங்க.
இட்லி கடை இல்ல இல்ல நான் சொல்றேன், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல இல்ல இட்லி கடை வரட்டும்.
அவன் ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் பேசக்கூடாதா?
இட்லிக்கு கீழே எரி எரிய தெரியுமா நெருப்பு, அதுதான் நாங்க, அது நாங்க எங்களாலதான் இட்லி கடை எரியும்.
ஏங்க நாங்க விஜய் நாங்க விஜயே மதிக்க மாட்டோம்.
மாப்பிள்ள அது
ஏங்க இல்ல விஜயே மதிக்க மாட்டோம். இட்லி கடை இட்லி கடைன்னு சும்மா தேவையில்ல.
அதாவது இவர் கேட்டு இட்லி கடைக்கு ப்ரொமோஷன், இட்லி கடை படத்துக்கு ப்ரொமோஷன் ஆகுது, பரவாயில்ல.
உங்களை சாப்பிட்னா சொல்லுங்க, மதுரையில தரமான இட்லி கடை இட்லி வாங்கி தரேன், முருகன் இட்லி வாங்கி தரேன், சாப்பிட்டு போங்க.
ஓகே, வேற என்ன கேட்கணும், வேற என்ன கேட்கணும்? அதாவது டீசர், இதெல்லாம் பழைய கேள்வி. டீசர் தீபா, இந்த டீசரை வந்து கம்பேர் எங்க மோதிரத்தை கொண்டு வந்திருக்கேன்.
கெட்டி சட்னியோட சரிங்களா? தேவையில்லாம் வேலைலாம் வேணாம். ஆமா
இப்ப இப்ப யோசிச்சு பாருங்க, ஆத்விக் ரவிச்சந்திரன் இப்ப இருந்தாருன்னா கையில போட்டுருவேன். நாங்க மதுரையில இருக்கோம், எங்களால சென்னைக்கு போக முடியாது. ஆனா அஜித் சாருடைய கவனத்தையும் ஆத்விக்குடைய கவனத்தையும் அடங்காத அஜித் குரூப்ஸ் மதுரை மற்றும் மதுரை தல ரசிகர்கள் நாங்கள் அங்க அவங்க இருக்கட்டும், எங்களோட அவங்களுடைய கவனம் பூரா இங்க இருக்கும், இந்த மோதிரத்து மேல இருக்கும்.
மாப்பிள்ளை எடுத்து இன்னொரு சொல்லு.
மதுரையில ஒருத்தன் மோதிரத்தை கொண்டு வந்து நிக்கிறான்டா. உண்மையான கோலிவுட் எங்க இருக்கு தெரியுமா? மதுரையில தான் இருக்கு. மதுரையில தீ பிடிச்சா அங்க தீ பிடிக்கும். நன்றி.
மிஸ் ஆயிர வேண்டாம்.
திரையரங்க ஸ்தம்பிக்க போகுது. அது ஒரு உண்மையான விஷயம். நிமிஷத்துக்கு நிமிஷம் அவரை போட்டோ வந்தா போதும்னு சொல்லியிருக்கோம் நாங்கள். எப்பயுமே எப்பயுமே நாங்கள் சொல்றது வந்து அவர் வந்து போட்டோ வந்தா போதும்னு சொல்லியிருப்போம். இவருக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் ஒவ்வொரு சில்லா மாறி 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 ஒவ்வொரு ஒவ்வொரு காஸ்டியூமும் ஒவ்வொரு விதமும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் இன்ன வரைக்கும் பத்மபூஷன் அவார்டு அறிவிச்சதுலேருந்து சந்தோஷத்துக்கு மேலே சந்தோஷமாக மட்டும்தான் எங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அதுவே எங்களுக்கு போதுமானது. அவர் படம் எங்களுக்கு, அவரோட பிக்சர் எங்க
டீசர் நினச்சி பார்த்தீங்கன்னா கிடையாது, என் கடவுளோட தரிசனம் இது. டீசருக்கே தோற்று போச்சு எல்லா டீசருமே. டீசர் சொல்ல முடியாது, என் கடவுளோட தரிசனம். தரிசனம் வந்து ரசிகருக்காண்டி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கியிருக்காப்புல. அதை நான் நல்லவனா இருந்தால் நல்லவே, கெட்டவன் கெட்டவன். எப்படின்னாலும் தலைவன் தலைவன் ஸ்க்ரீனில் தலைவன் கிடையாது, என் கடவுள் எங்கள் அஜித். ஸ்க்ரீனில் பத்தாம் தேதி மதுரையே சித்திர திருவிழா கொளுத்த போகுது. பத்தாம் தேதி வந்துருங்க, மதுரை சித்திர திருவிழா, மதுரையே பதறுது.
ரசிகர் எதிர்பார்க்குற மாதிரி one and only Ajith, full and full trailer ஃபுல்லாக அஜித் தான். எங்களுக்கு இந்த மாதிரி படம் தான் வேணும்.
மிரட்டி எடுத்துட்டாருங்க. ஒரு ஃபேன் பாய் சம்பவம்னா அதுக்கு உதாரணம் வந்து எப்போவுமே தமிழ் சினிமாவில் நிற்க போகிறது ஆதிக் ரவிச்சந்திரன் தான். நான் ஒரு ரசிகர்கள் எப்படி தலையை பார்க்க ஆசைப்படுவோமோ அதே மாதிரி ஃப்ரேம் ஃபுல்லாக அவர் மட்டுமே காமிச்சு திருப்திப்படுத்திருக்காரு. அவருக்கு முதல்ல பெரிய நன்றி. எங்கள் ரசிகர்கள் எப்படி எதிர்பார்ப்பாங்களோ அப்படி தலையை காமிச்சதுக்கு. எழுதி வச்சுக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் பத்து மாதம் இருக்குது, எத்தனை படம் வேணாலும் வரேன். ஆனால் இந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படமாக நிற்க போகிறது குட் பேட் அக்லி மட்டும்தான்.
இதுல எதிர்பார்க்கலாம், என் தலைவன் எப்படி வர போறாப்லன்னு இதுல எதிர்பார்க்கலாம். கண்டிப்பா கண்டிப்பா இதுதான் தீபாவளி பாருங்க.
இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். லாஸ்ட் வந்து மார்க் ஆண்டனி அந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி ஒரு ஹைப்பு, ஒரு ஃபங்கி அந்த மாதிரி வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி நான் வந்து அஜித் ஃபேன் கிடையாது, விஜய் ஃபேன் தான். பட் வந்து இருந்தாலும் அதோட ஹைப் எதிர்பார்த்துருந்தேன். உண்மையிலே நான் பயங்கரமாக இருக்குது. அஜித் ரசிகர்களுக்கு பயங்கர ஒரு வேட்டை இருக்குது. என்ஜாய் பண்ணுங்கள். தல ரசிகர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட் இருக்குது இந்த மாதிரி தான்.
சூப்பர் பட்டாசா இருந்துச்சா? மாசா இருக்கு, மாசா இருக்கு சார், சூப்பரா இருக்கு சார். தாறுமாறு இருக்கு, தாறுமாறு.
ப்ரோ
சூப்பர் சூப்பர். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. சூப்பர் சூப்பர். ஒரே கடை
மிரட்டி விட்டுருமே, நம்புவோம், பார்ப்போம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
குட் பேட் அக்லி படம் மிரட்டி விட போப்பது.
வெற்றி பெற, பட வெற்றி பெற,
சரியான டீசர் இதுக்கு.
பட வெற்றி பெற ரஜினிகாந்த் ரசிகர் சார்பாக வாழ்த்துக்கள். பாஷா மாதிரி இருக்கும் படம், நல்ல லுக் கொடுத்துருக்காங்க. ரஜினிக்கு எப்படி கார்த்திக் சுப்புராஜோ அதே மாதிரி அஜித்துக்கு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன்.
அஜித்துக்கு பாஷா போல, பாஷா விட நூறு பாஷா. நீங்க பார்த்துட்டு சொல்லுங்க, இத போல ஒரு டீசர் எங்கேயுமே வந்திருக்காது. தோரண தொண்ணூறு பயம் பத்து.
டபுள் தீபாவளி எங்களுக்கு ஏப்ரல் பத்து நீங்க பாப்பீங்க.
வந்து ஜிவி பிரகாஷ் வந்து சொன்ன மாதிரியே கொளுத்தி விட்டுருக்காப்ல. உம்மால பூரா செதற தான் போகுது, தெறிக்க போகுது, அவ்வளோதான்.
விடாமுயற்சி பொங்கல் வந்து பொங்கல் சொல்லி டிலே ஆயிடுச்சு. ஆனால் இது ஏப்ரல் பத்து கன்ஃபார்ம் தான். இட்லி கடையெல்லாம் வந்தால் இட்லி அண்டா குண்டாலாம் செதறி ஓட தான் போகுது. இட்லி தட்டுலாம் பறக்கும். இட்லி தட்டு வந்துச்சுன்னா சும்மாவே சும்மாவே தனுஷ் படம் வந்தால் ஓடாது, இல்லை அஜித் படம் வந்தால் அதுவும் இவ்வளோ எதிர்பார்ப்போட வருது. அதுவும் டீசர்லேயே எப்படி இருக்கு, இன்னும் படம்லாம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இட்லி கடையெல்லாம் கண்டிப்பாக பேக் அடிச்சிருவாங்க. என்ன படம் சச்சின்? நீங்க என்னங்க நான் புது படம் இட்லி கடைக்கே சொல்றேன், நீங்க சச்சின் பிளாப்பான படத்தை போய் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த படம் ஏற்கனவே முரட்டு பிளாப்புங்க. ஏற்கனவே ஏற்கனவே ரஜினி படம் சந்திரமுகி கூட வந்து தான் அடிச்சு தூக்கி விட்டாங்க. மறுபடியும் இப்போ வந்துச்சுன்னா என்ன ஆகும்?
அதாவது நம்ம வந்து மொதல் வந்து அஜித்து கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாமே வந்து அஜித்து கடவுள் அப்படின்னு சொல்லி என்ன மாதிரி உணவுபூர்வமாக இருக்கோ எல்லாருமே ஒரே தலை அஜித்து தான், அஜித் தான் கடவுள் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து ஏகப்பட்ட விஷயங்களை வந்து ஃப்ளெக்ஸ் ஒட்டி எல்லாமே பண்ணோம். ஆனால் எங்கள் அஜித் அண்ணன் ஒரே வார்த்தை சொன்னாப்புல,
வாழ வாழ வீடு,
நீ வாழன்றதுக்கு என்ன வாழ விடுற அப்படின்ற. தலைவரே நீங்கள் வேற
எது சிஜி கிடையாது, ஒரிஜினல் லுக்கு. வெறும் பத்து ரூபா டை, வெறும் பத்து ரூபா டை அடிச்சாலே நாங்க மாசுதான். வெறும் யங்கு, வெறும் யங் லுக்கு பாத்தீங்களா இல்லையா?
தீராத கணக்கு பத்தாம் தேதி இருக்கு.
இட்லி கடை இட்லி கடை வருது, தலைவன் பிரியாணியே போட்டா.
தீராத கணக்கு பத்தாம் தேதி இருக்கு. வந்து பண்ணுங்க, சந்தோஷமா.
இட்லி கடை உடைக்கப்படும்.
இல்லை, கண்டிப்பாக நல்ல டீசர் சூப்பராக இருக்குது. எப்பயுமே அஜித் படத்துக்கு எந்த அமைப்பு இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக வரக்கூடிய ரசிகர்கள் எப்பயும் போல இருக்காங்க. இந்த படம் நிச்சயமாக மிகப்பெரிய மாபெரும் வெற்றி அடையும். அது டேட் நல்லா சூப்பர் டேட், ஏப்ரல் பத்து, எல்லாம் ஸ்கூல் லீவ் டைம், எல்லாம் பக்காவாக இருக்கும், சூப்பராக இருக்கும் கண்டிப்பாக.
எங்கள் தலை இந்த மாதிரி காமிச்சு ரொம்ப நன்றி.
தரமான கணக்கு எங்க அண்ணன் படம் விட்டா இல்லை இருக்கு, படம் பார்க்கலாம், சொல்ல மாட்டோம், சிறப்பா இருக்கும் பாருங்க.
இட்லி கடை வந்தாலும் ஓடாது,
சட்னி கடை வந்தாலும் ஓடாது. இதுல மாதிரி கணக்கு
கொடூரமா தலை படம் வந்தா மட்டும்தான், எவரும் இறக்கிறாதீங்க படத்தெல்லாம். படம் ஓடாது. பத்தாம் தேதி யாரு படமும் ஓடாது, வெட்டி இறக்கி வாங்க ஆயிராதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தான் நாம தான் உங்களுக்கு
தீராத கணக்கு பத்தாம் தேதி
பத்தாம் தேதி இருக்கு.
தீராத கணக்கு பத்தாம் தேதி, ஏப்ரல் பத்தாம் தேதி இருக்கு.
அண்ணனோட படத்துல இருக்கு,
விட்டுருவோம் நாங்க, சரிங்களா? யாரு படமும் ஓடாது. வெட்டியா படத்தை போட்டு இன்சூரன்ஸ் பண்ணிடாதீங்க. அஜித் கூட மட்டும் போது நினைச்சிடாதீங்க.
பிளாக் பஸ்டர் படம் இந்த ஒரு படம் மட்டும்தான், குட் பேட் அக்லி மட்டும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் படம். அவ்வளவுதாங்க.
எப்படி இருந்துச்சு?
முழுக்க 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 எங்களை மாதிரி ஒரு ரசிகர் எங்க தலையை வச்சு செஞ்சிருக்காருங்க. எங்களுக்காகவே செஞ்சதுங்க. டூ கே கிட்ஸ்க்காக பண்ண படங்க, முழுக்க ரசிகர்களுக்காக பண்ண ஒரு படங்க. இது வந்து ஒரு அஜித் ரசிகர்கள் வந்து எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதே மாதிரி ஃபுல் பிரேமும் அவர் மட்டும் தான் இருக்காருங்க. படமும் வரும்போது பாருங்க, மிகப்பெரிய என்ஜாய்மெண்ட்டாக இருக்கு. எல்லா ரசிகர் மாதிரியான ஒரு படத்தை
பண்ணிருச்சு. அதுன்ற டயலாக் வந்தோடனே எங்களுக்கு எல்லாமே வந்து அவ்வளோ குஸ்பம்ஸாக இருந்துச்சு. விண்டேஜ் தலையை பார்த்த மாதிரி இருந்துச்சு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் தலை தலை ரெஃபரன்ஸ் உள்ள ஒரு படம் தான்.
வருவாங்க கேளுங்க, வேற மாதிரி இருக்கு உண்மையிலே.
அனைவருக்கும் மிக கண்ண வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அஜித் அண்ணன் அவர்களுடைய இந்த விஷயத்துல வந்து பங்கு பெற்றதற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பேக்.
பில்லா மட்டும் பேக் கிடையாதுண்ணே. தீனா, வாலி, பழைய அஜித் வந்து திருப்பி கொண்டு வந்துட்டாப்லண்ணே. அவரோட வில்லத்தனத்தை இப்போ காமிப்பாருண்ணே. அவரோட வில்லத்தனத்தை மட்டும் நீங்கள் பாருங்க. குட்டு குட்டை விட பேடு அக்லியெல்லாம் முரட்டுத்தனமாக இருக்குது. ஒவ்வொரு ஒவ்வொரு அவரோட பாடி லாங்குவேஜ், அவர் செய்கிற ஒவ்வொரு இதுக்குமே, அவர் பேசுகிற டைலாக்கு, அவர் பண்ணுற ஆக்ஷனுக்கெல்லாம் என்ன ஆகும், தேட்டர் செதற தான் போகுதுண்ணே. அவர் வந்து முரட்டுத்தனமாக சும்மா நடித்தாலே வெறித்தனமாக இருக்கும். ஒவ்வொரு தடவை அவர் வந்து ஒவ்வொரு டைலாக் சொல்லும் போதும், ஒவ்வொரு தடவை பாடி லாங்குவேஜ் பண்ணும் போதும் சைலண்டாகவே செதுக்கி விட்ருக்காப்புலண்ணே. முரட்டு ஆதி ரவி ஆதிக் ரவிச்சந்திரன் வந்து முரட்டு ஃபேன் பேங்கை நிரூபிச்சிட்டாருண்ணே. அவரை மாதிரி ஒரு ஆள் வந்து இனி, அதாவது அவர் வந்து இனிமேல் வந்து மார்க் ஆண்டனி டேரக்டர்னு சொல்ல மாட்டாங்க, குட் பேட் அக்லி டேரக்டர்னு தான் சொல்லுவாங்க அவரை. அதாவது அஜித்தோட பெஸ்ட்டு கெரியர் படமாக கண்டிப்பான முறையில் இருக்கும் இந்த படம்.
ஜிபியு டீச்சர் டீச்சர் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது. ஆதிக்கு வந்து ஃபேன் பாய் சம்பவம் பண்ணிட்டாரு. நாங்கள் எப்படியும் அஜித்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டோமோ அதே தான் அவரும் பார்த்துருக்காரு. ஸோ அது வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்துச்சு. குட் பேட் அக்லி மூணு கேரக்டர் இருக்குது, மூணுலேயுமே பயங்கர சாட்டிஸ்ஃபையாக இருந்துச்சு. எல்லாத்துக்கும் மேலே அஜித் எங்களுக்கு காட்டப்பெல்லாம் தேட்டர் ஃபயராக இருக்குது. அதுக்கு அதை விட விண்டேஜாக இருக்கா அவ்வளோ, அதை விட சரிங்களா. கடைசியில் we miss you ஆல்னு சொல்கிறப்ப எங்களப்பா சொன்ன மாதிரி இருக்குது. ஒரு கூஸ் பம்ப் ஃபீலு. டீச்சர் பார்த்தது எப்படி சொல்கிறதுனா எஃப்டிஎஃப்எஸ் பார்த்த ஃபீல் இருக்குது. சீரியஸாக பயங்கர ப்ராமிசிங்காக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்தோம், ஐ மீன் ஃபேன்ஸ் எதிர்பார்த்த விட ஒருபடி மேலே தான் ஆதிக். அதான் எங்களோட ஆதிக் பெஸ்ட் ஃபேன் பாயிண்ட் ப்ரூவ் பண்ணிட்டார் டீசரில். தரமாக இருக்குது. ஏப்ரல் பத்து கண்டிப்பாக சம்பவம் பண்ணுறோம். ஏன்னா thank you.
தெரியாது. சரியான டீசரு. இப்போ நான் எதிர்பார்க்கவே இல்லை சத்தியமாக. நான் எவ்வளோ நான் சின்ன பிள்ளையில அஜித் ரசிகராக இருக்கேன். தீனா படத்தில் எங்கள் மாமா வந்து ஒரு படத்தை கூட்டிகிட்டு போனாப்புல. அப்போ இருந்து நான் அஜித் சார் மாறி இருக்கேன். மொதல் மொதல் தீனாவுக்கு தான் எங்கள் மாமா கூப்பிட்டு போனார் தீனா படத்துக்கு. அப்போ வந்து அஜித் சார் மாறினேன். அப்போ மாறினப்ப ஒரு ஓகே ஓகே அப்படின்னு ஒரு மாதிரி ஆச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது எனக்கு உண்மையிலேயே வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்படி நம்ம இப்படி ஒரு ஆளுக்கு நம்ம ஆசிரியர் இருக்கமே இருக்கமே அப்படின்னு நினச்சி எனக்கு ரொம்ப உண்மையிலேயே பெரு பெருமையாக இருக்குங்க. இப்போ இடையில ரெண்டு மூணு பேட்டி நான் பார்த்தேன். சன் நியூஸு இது நியூஸில் பார்த்தேன். இப்போ சவுக்கு சங்கர் ஒன்று கொண்டு சொல்லியிருந்தாப்புல. என்ன சொல்லியிருந்தாப்புல அப்படின்னா, இந்த ப்ரொடியூசர் வந்து லாஸ் ஆனாலுமே படத்துக்கு லாஸ் ஆனாலுமே இது இது விஜய் படத்துக்கு நாங்கள் லாஸ் ஆனாலுமே ப்ரொடியூசர் வந்து லாஸ் ஆனாலுமே படத்தை வந்து லாஸ் ஆகி இது ஆகிரும் அப்படியாது அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அது உண்மையிலே பொய். யாரும் இதான் சொல்லிக்கோங்க. இப்போ வரைக்கும் ம் அதைத்தான் நான் சொல்கிற வர்றது என்னென்னா, நாங்கள் வந்து படம் எடுத்திருக்கோம். எங்கள் இது வரைக்கும் ப்ரொடியூசர் லாஸ் ஆனாலுமே அந்த படம் வந்து லாஸ் ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில பொய் பொய் மூத்துக்கு நூற்றுக்கு நூறு பொய். அப்புறம் நம்ம படத்தை மாற்றினா பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பு புலி படத்துக்கு வந்து ஸ்ரீதேவிக்கு சம்பளம் வந்து பே பேலன்ஸ் பாக்கி இருக்குது. பீஸ்ட் படத்துக்கு ஏகப்பட்ட சம்பளம் பாக்கி இருக்குது. அது மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அவர் சவுக்கு சங்கர் வந்து தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காப்புல. இது வந்து இதனால் சொல்ல வரைக்கும்னா, அவரை வந்து இனிமேல் வாயை மூட்டு நீ பேசாமல் இருயா, அவனுக்கு தெரியாது, அஜித் ரசிகரை பற்றி உனக்கு தெரியாது, நீ பேசாமல் இருந்துட்டு போயிடணும். அவர் என்ன சொல்லியிருக்காரு நேற்று முந்தா நேற்று நியூஸில் பார்த்தேங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இது சொல்கிறாப்புல என்ன சொல்கிறாருன்னா, இது வரைக்கும் ப்ரொடியூசர் வந்து யாருமே லாஸ் ஆகவே இல்லை. ப்ளா படம் ஃப்ளாப் ஆனாலும் விஜய் படம் எடுத்தவங்க ப்ளா ப்ரொடியூசர் வந்து லாஸே ஆகலை அப்படின்றாப்புல. அதான் சொன்னேன், நான் சொன்னேன், புலி படத்துக்கு வந்து ப்ரொடியூசருக்கு இது ஸ்ரீதேவிக்கு வந்து சம்பளம் பாக்கி தரணுமா, பீஸ்ட் படத்தவங்களுக்கு சன் பிக்சர்ஸ் சம்பளம் பாக்கி தரணுமாமா, இன்னும் ஏகப்பட்ட படம் இருக்குது, இது தெரியாமல் ஏன்டா இன்ன வரைக்கும் இப்படி பேசிக்கிட்டே இருக்கீங்கன்னு தான் சொல்ல வரேன் நான். ஏதாவது நல்லபடியாக பண்ணுங்கள், எங்களை யாரையும் வந்து இது பண்ணாதீங்க. சூப்பராக வந்து த தலை எங்களுக்கு தேவை, நான் தலையை எதிர்பார்த்தோம், தலை தலையை வர போகிறாரு. நான் உண்மையிலே ரொம்ப ம அண்ணே இதுக்குத்தானே நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். தலையை வந்து நான் ரொம்ப நாளாக வந்து சொல்கிறேன், எங்கள் த எங்கள் மாமா வந்து அஜித் ரசிகர். நான் வந்து இது வரைக்கும் சின்ன பிள்ளையில எங்கள் மாமா கூப்பிட்டு போனார் தீனா படத்துக்கு. அப்போ இருந்தால் ஓரளவுக்கு அஜித்னா என்ன அப்படின்றது தெரிய வந்துச்சு. அப்போ தான் எங்கள் மாமா கூப்பிட்டு போய் காமிச்சார் படத்தை. காமிச்சிட்டு சினிப்பிரியா தேட்டரில் இது சாரி நடன தேட்டரில் காமிச்சாப்புல படத்தை. பார்த்ததுக்கப்புறம் ரைட்டு ஓகே அப்படின்ற மாதிரி சூப்பராக போய்கிட்டு இருந்துச்சு, செம்மையாக போய்கிட்டு இருந்துச்சு. செம்ம ஒரு இது அப்படி பயங்கரமாக போய்கிட்டு இருக்கோம். செம்மையாக ப பயங்கரமாக அஜித்து அப்பாடி கொண்டு வந்துடலாம், அவரை நம்ம தான் நம்ம தான் அஜித்து, நம்ம அஜித் ரசிகர் நம்ம பண்ணிக்கிறணும் வச்சுக்கிறணும். இந்த இவரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதே நான் சொல்கிற தீனா படத்துக்கு இவர் நீ என்ன பண்ணியிருக்க தீனா படத்தை அப்போ நீ என்ன வாங்கின?
ஆ தீனா படத்தப்ப நான் வந்தேன், மொதல் சோனே வந்து போலி போலீஸில் லத்தி சார்ஜ் வாங்கினேன். நானா நிறையா தேட்டரில்
இப்போ இதே மாதிரி சொல்கிறேன், இப்போ விஜய் ரசிகர் சொல்கிறாங்களா அதே மாதிரி அஜித் ரசிகர் அப்போ பெரிய ஆள். இப்போ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா அஜித் விஜய் ரசிகர் சின்ன பசங்க. இப்பயும் நானும் சொல்கிறேன், அவங்க இப்போலாம் சின்ன பையங்க தான். அது அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு டீஷர்ட் டிஷர்ட் ரெடி பண்ணால் அஞ்சு மணிக்கு மேலே சாயந்தரம் அஞ்சு மணி ஒரு ஆறு மணிக்கு மேலே ரிசீவ் பண்ணுறாங்க. நாங்கள் ஃபுல்லாக இப்போ நாங்கள் இருக்கிற எல்லாருமே பெரிய ஆளுங்க, நாங்கள் எல்லாரும் பெரிய பசங்க ஃபுல்லாமே அஜித் ரசிகர் மட்டும்தான். நீ எப்படி படம் பார்த்துருக்க? இரு, நீ எப்படி படம் தீனா படம் பார்த்த?
நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்தேனே உண்மையிலே.
நீ என்னைக்கு பார்த்துருக்க?
தலைவர்
எப்படி பார்த்துருக்க? எந்த எந்த ரமோனில் அடி வாங்கி எப்படி பார்த்துருக்கோம்ல?
ஐயோ, மொதல் ஷோ போய் மொதல் ஷோ போய் போலீஸ்ட்ட அடி வாங்கி உள்ளே போய் கத்தி எல்லாம் பார்த்தோம்னே உண்மையிலே.
ம் இதே ஜி நான் சொல்கிறேன் ஜி, நானும் அனுப்பல இருந்தேன் கிரீடம் வந்து ஜி படம். அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தேட்டரில் பெரிய பிரச்சனை ஆகி அடிதடி பிரச்சனை ஆகி ஸ்டேஷன் வரைக்கும் போய் இன்ன வரைக்கும் அஜித் ரசிகர் ஒருத்தான இருக்கிற இன்ன வரைக்கும் இருக்கோம் பாருங்கள். நம்ம எந்த ஒரு அரசியலாகத்தான் இருக்கவே கிடையாது, எந்த ஒரு அரசியலும் எங்களுக்கு தேவையே கிடையாது. ஒரே ஒரு பேர் அஜித் குமார், அதுக்கு மட்டும்தான் எப்பயுமே நான் கடைசியாக அது வரைக்கும் நாங்கள் இருப்போம். இல்லை அது வரைக்கும் கடைசியாக ஒரு உண்மையாக இருப்போம் ஜி. எனக்கு வந்து எங்கள் மாமா வந்து ஒரு தடவை தான் கூப்பிட்டு போய் காமிச்சார் ஒரு படத்தை, அது தீனா படத்தை காமிச்சார். அதுலேருந்து அஜித் ரசிகர் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எதுவும் பண்ணலை.
அஜித் ரசிகர் காமிச்சு சூப்பராக கொண்டு போய்கிட்டு இருக்கோம். சூப்பராக பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். இவர் எனக்கு கேட்டார், இவர் நான் இன்றைக்கெல்லாம் இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு வந்திருக்காங்க, இவருங்க இல்லை, இவர் ஒரு படம் பார்த்துருக்காரு, இவர் ஒரு படம் பார்த்துருக்காரு. இவர் வந்து சொல்கிறாரு, நான் தீனா படம் பார்க்கும்போது இப்படி ஆனையா அப்படி ஆச்சியா அப்படி. செம்ம அஜித் ரசிகரை மாதிரி யார் ஒரு ரசிகரும் எதுவுமே இன்ன வரைக்கும் கிடையவே கிடையாது. நீங்கள் இன்றைக்கி யோசிச்சு யோசிச்சு பண்ணிக்கோங்க, அஜித் ரசிகர் மாதிரி இன்ன வரைக்கும் எவரோட ரசிகரும் கிடையாது. சொல்லு,
உண்மையிலேனே படம் வந்து டீசர் பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. உண்மையிலே சொல்கிறேன், அஜித் த
நீங்கள் பேச ஆயில.
இல்லை தலை வந்து தலை தான். அவர் வந்து எப்பயும் நிரூபிச்சிட்டாப்புல.
இவர் வந்து சின்ன பிள்ளையிலே அடி வாங்கி மிதி வாங்கி படம் பார்த்துருக்காங்க.
அதெல்லாம் படம் பார்த்துருக்கேனே. அப்போ வந்து நான் ரசிகர் அதெல்லாம் பார்க்கலனே.
ம் இன்ன வரைக்கும் வர வரல இல்லை, ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை
இப்போ இவர் வந்து ஒரு ரெண்டாயிரம் வேலையை விட்டுட்டு வந்திருக்காப்புல. இப்போ இன்னைக்கு டீச்சர் பார்க்குறக்கு ரெண்டாயிரம் வேலையை விட்டு வந்திருக்காப்புல.
ஆமாம், கண்டிப்பாக. ஆனால் டீசர் பார்த்தேன், நல்லா இருந்துச்சு.
ம்
ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகும்னு.
ம்
தலைக்கு பிளாக் பஸ்டர் ஹிட்டு, மங்காத்தாவோட
ம் நீ மைக்கு மைக்கு கிட்ட சொல்லு.
மங்காத்தாவோட தீமை பீட் பண்ணிடும்.
வெயிட் பண்ணு. இந்த இவர் அதை விட.
கண்டிப்பாக கண்டிப்பாக பீட் பண்ணிடும்.
அனைத்து ரசிகர்களுக்கும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். அஜித்து கடவுள் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் வந்து எல்லாருமே அஜித்தே நண்பரே அப்படின்னு சொல்லி, அஜித்து நண்பரே, அஜித்தே நண்பரே அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து அனைத்து ரசிகர்களுக்கும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அஜித்தே நண்பரே, அஜித்தே நண்பரே. எங்கே அஜித்குமார் அவங்களுடைய மனைவி அவங்களுக்கும் இந்த படத்தில் ஒரு வாய்ப்பு கொடுத்து இந்த படத்தை வந்து ரொம்ப ட்ரெண்டிங் ஆக்கி கொடுத்துருக்காங்க. சாலினி அவங்களுக்கும் மிகப்பெரிய வணக்கத்தை வந்து இந்த விஷயத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அஜித்து நண்பரே, என்னுடைய நண்பர் அப்படின்னா அஜித்குமார் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பதிவு.